அனைவருக்கும் வணக்கம். ஒடிசா மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல் ஒரே மாதிரியாக நடக்க இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் பொழுது மரியாதைக்குரிய ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா போன்றோரெல்லாம் பரப்புரையில் ஈடுபட்டு வராங்க. இந்த பரப்புரையின் பொழுது பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது என்னன்னா, ஐயா மோடி அவர்கள் வந்து அந்த ஒரிசா மாநிலத்தில் சிறப்புமிக்க ஒரு பூரி ஜெகநாதர் ஆலயம் கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுடைய கருவூலத்தின் சாவி தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிற கருத்தை வச்சிருக்காரு. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிற கருத்தை வச்சிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நவீன் பட்நாயக் வந்து இப்போது இப்போது இருக்கக்கூடிய முதல்வராக ஒரிசா மாநிலத்தில் ஆட்சி செய்கிறார். அவருடைய தல தனி அலுவலராக தனிச் செயலாளராக இருந்தவர் தான் வி கே பாண்டியன்கிறவர். அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மதுரை மண்ணை பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழர். அதனால் இவர் நேரடியாக சாட முடியாமல் மறைமுகமாக வி கே பாண்டியன் அவர்களை பேசியுள்ளார். எதற்கு நேரடியாகவே பேசியிருக்கலாமே, ஏன் ஒட்டுமொத்த தமிழர்களை பற்றி பேசணும்? ஏனென்றால் ஒரிசா மாநிலத்தை ஒரிசாவை சேர்ந்தவர் தான், ஒரிசாவை சேர்ந்த இளைஞர் தான் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். நாங்கள் வரவேற்கிறோம் நாங்கள் வரவேற்கிறோம் அதை. ஏன்னா தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். அதே கருத்தை தான் அங்கே அமித்ஷா வச்சிருக்காரு. அது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி செய்து வருகிறது. அதில் தமிழர்கள் ஆட்சி செய்தார்கள் என்றால் ராஜராஜ சோழன், அதுக்கப்புறம் வந்த ராஜேந்திர சோழன், இவர்கள் எங்களுடைய முன்னோர்களை தவிர அதன் பிறகு வருகிறவர்கள் எல்லாம் தமிழர்களாக ஆட்சி செய்யவில்லை. ஒன்றிய தேசியவாதிகளாக ஆட்சி செய்தார்கள். அதன் பிறகு திராவிடர்களாக ஆட்சி செய்தார்கள். ஆனால் தமிழர்களாக ஆட்சி செய்தார்களா என்றால் இல்லை. அதனால தான் நாங்கள் இப்பொழுது தமிழ் தேசியம் தேவை, தமிழ் தேசியம் வளர வேண்டும், தமிழர்கள் தமிழ் தமிழ்நாட்டில் தமிழர் தான் ஆள வேண்டும் என்கின்ற கருத்தை நாங்கள் முன்வைக்கின்றோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டில் பேசும் பொழுதெல்லாம் எங்களை இனவாதிகள், பிரிவினை உண்டாக்க பேசுகிறவர்கள், திராவிடர்கள் என்ற ஒருமைப்பாட்டுடன் இருக்கிறோம் அப்படி என்று பேசுகிறவர்கள் எல்லாம் இப்பொழுது அமித்ஷா பேசுகிறார, அந்த ஒரு ஒரிசா மண்ணை ஒரிசா அந்த மாநிலத்து இளைஞர் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொல்றார, இதுக்கு என்ன சொல்ல போற? நீ நீ இன்னைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ம் நான் எங்களுக்கு இந்திய தேசிய ஒருமைப்பாடை நீ கற்றுத்தர தேவையில்லை. ஏனென்றால் எங்களுடைய முன்னோர்கள் வந்து பல போராட்டங்களை இந்திய விடுதலைக்காக எங்கள் முன்னோர்கள் வந்து பல போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. முதல் முதலாக இந்திய தேசிய காங்கிரஸ் எழுபத்தி ரெண்டு பேர் பங்கேற்கும் பொழுது அதில் முப்பத்தி ஒன்பது பேர் தமிழர்கள். இப்படி இந்திய விடுதலைக்காக இந்திய தேசிய ஒற்றுமையை ஒருமைப்பாட பேசக்கூடாது. ஏன்னா நாங்கள் வந்து தமிழர்கள் வந்து வந்தாரை எல்லாம் வாழ வைத்து விட்டு வந்தவனையெல்லாம் வாழ வைப்போம், நாங்கள் போய் தெருவில் படுத்துக்கொள்வோம் அப்படிங்கிறது போல வந்தாரையெல்லாம் வாழ வைத்தோம். ஆனால் அவன் வந்தவன் போனவன்லாம் எங்களை காரி துப்பி செருப்பு கழட்டி அடிச்சு விட்டு போயிட்டான். இதான் நடந்துகிட்டு இருக்கு. அறுபது ஆண்டு காலமாக ஒரு தமிழர் ஆட்சி செய்யலை. இதை எப்படி ஏற்றுக்கிட முடியும்? அமித்ஷா சொன்ன கருத்துக்கு நாங்கள் வரவேற்கிறோம், வரவேற்கிறோம், பாராட்டுகள். நீங்கள் இதை போல தொடர்ந்து பேச வேண்டும். ஏன்னா இவங்கெல்லாம் ஒற்றுமை, இங்கே வந்த உடனே ஒற்றுமையாக பேசுவான், அங்கிட்டு போன உடனே தே இந்தியர்களாக மாறுவான், ஹிந்தி பேசும்பான். தமிழ் தமிழர்கள் எப்பொழுதும் எங் அதனால தான் எங்கள் ஐயா சொல்றார், என்ன சொல்றாரு? எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே என்கின்றார். அதனால தான் சொல்றார், எங்கள் தமிழர்களுக்கென்று ஒரு ஒரு நன் நற்பண்புகள் இருக்கு. அனைவரையும் அன்போடு வரவேற்போம், ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அவர்களை கட்டி தழுவி அரவணைப்போம், அவர்களோடு அன்பாக பழகுவோம். ஆனால் ஆட்சி அதிகாரத்தையும் அவர்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் மிக கேவலமான விஷயம். இப்பொழுது வரை ஒரு இன் இவ்வளவு இந்த தமிழக மண்ணில் எத்தனை மலைகள், எத்தனை இயற்கை வளங்கள், வெள்ளைக்காரன் கூட மலைகளை உடைக்கல, இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கல, எல்லாவற்றையும் கொண்டு பிற பிற மாநிலங்களுக்கு பிற வழிகளுக்கு கொடுக்கல. யார் திருடர்கள்? தமிழர்களை திருடர்கள்ங்காங்க. மோடி ஐயா மோடி வந்து இந்த த இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய சாவி வந்து தமிழகத்துல தான் இருக்குங்காரு. அப்ப என்ன அர்த்தம்? தமிழர்கள் திருடி விட்டு சென்று விட்டார்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். எங்களுடைய முன்னோர்கள் பல நாடுகளை ஆட்சி செய்தார்கள். ஆனால் அங்கிருந்து ஒரு வெள்ளியோ பொன் பொருளையோ எதையும் கொள்ளையடித்ததாக சரித்திரமே இல்லை. அத்தனை மன்னர்கள் இங்குள்ள தென் தமிழகத்தில் உள்ள தென் தமிழகத்துக்குள் வர முடியல, அது வேற விஷயம். அவர்கள் எத்தனை அரசுகளை கொள்ளையடித்து அவர்கள் இங்கே நாணயங்களை வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்து சென்றிருக்காங்க. எங்கள் தமிழர்களுக்கு நீ திருடர்கள்ங்கிற திருடர்கள்ங்கிற நாங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கணும். வி கே பாண்டியன்கின்றவர் இங்கே ஒரு அண்ணாமலை ஐஏஎஸ் ஒன்று சுற்றிட்டு அலையுது. ஐஏஎஸ் அண்ணாமலை இந்த ஐஏஎஸ் மாதிரி கிடையாது. இங்கே இது என்ன பேசுவோம், இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே தமிழர்கள் அப்படின்னு பேசுவோம். அங்கே போனால் கர்நாடகா போனால் ஐ ப்ரௌடு கன்னடியான்னு பேசுவோம். இந்த மாதிரி மாறி மாறி எதையாவது ஒன்று பேசிட்டு அலையும். அதுக்கு பேசுறது என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசுவோம். இங்கே நல்லா கருணாநிதி மகன் தவ புல புதல்வரை பார்த்து மு க ஸ்டாலினை பார்த்து சொல்லுது, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பேசணும், ஒரு ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டு உங்கள் வாட்டுக்கு எதையா ஒன்று பேசக்கூடாது, அதற்கான அறிவுரைகளை கேட்டு பேசணும் அப்படிங்குது. இது அவருக்கு அறிவுரை சொல்லுது. இதுக்கு என்ன தெரியுங்க? அங்கே போய் ஒன்று ப்ரௌடு கன்னடியானுக்கும், இங்கே வந்தவொடனே தமிழர்களுக்கும் எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஐஏஎஸ் வி கே பாண்டியன் கிடையாது. பாஸ் ஆகி போகிறாரு. அங்கே ஒரிசா மண்ணிலே அங்கே ஒரு முதல்வர்கிட்ட தனி அலுவலராக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றுறாரு. அவருடைய பேரன்பையும் ஆதரவையும் மக்களுடைய அந்த மலைவாழ் மலையில் வாழக்கூடிய மக்களுடைய பேரன்பை பெற்று நன்மதிப்பை பெற்று அந்த அந்த மண்ணினுடைய தனி அலுவலராக தன்னுடைய விருப்ப ஓய்வத்தை தெரிவி தெரிவித்துவிட்டு ஒரு கட்சியில் இணைஞ்சு பணியாற்றுறாரு.
இது இவங்களை இவங்க குறை சொல்றது குறை சொல்றது அவ அந்த மண்ணை அவங்க தான் ஆளணும். அப்போ இங்கே வந்தோடனே உன் கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் தமிழர்களை நீங்கள் வச்சுக்க? கேசவன் கேசவ அவர்கள்லாம் தமிழரா? எத்தனை உயர் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், மாநில தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், எத்தனை பேர் மாநில பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், எத்தனை பேர் தமிழர்களை வச்சிருக்கீங்க? உங்களுடைய இது உங்களுக்கு தெரியணும்ல. மற்றவர்களை குறை சொல்வதற்கு முன்னாடி உங்களுக்கு என்ன அந்த தகுதி இருக்கணும்ல? தகுதி கொஞ்சமாவது இருக்கா உங்களுக்கு? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு அலைகிறது. அதனால தான் நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் பேசிய தமிழ் தேசியம் வேண்டும் என்கின்ற இந்த இதை வந்து இப்பொழுது இவர்கள் ஐயா அமித்ஷா அவர்கள் பேசுகிறார்கள். வரவேற்கத்தக்கது. தொடர்ந்து நீங்கள் இதே போல பேச வேண்டும். அப்படியாவது இந்த தமிழர்களுக்கு தமிழ் தேசியம் அவசியம் என்பதை உணர்ந்து கொண்டு இனியாவது ஒரு தமிழனுக்கு தமிழருக்கு வாக்கு செலுத்த வேண்டும்.